பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுக்கள், வீடியோ கண்காணிப்பு குழுக்கள், மொத்தம் பதினெட்டு குழுக்கள், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்று. அந்த நிலை அலுவலர்களுக்கான ஒரு அறிவுரைகள் எல்லாமே வழங்கப்பட்டு அவங்க டெய்லி சுழற்சி முறையில் மூன்று ஷிஃப்ட்டுகளாக பணி இருப்பாங்க. தினசரி அறிக்கை என்னெல்லாம் அளிக்கணுங்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு கூட்டமும் நடைபெற்றது. இது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்காக நம்ம கண்ட்ரோல் ரூம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்கள் எந்த நேரமும் நம்ம வந்து புகார் தெரிவிக்கலாம், இல்லை வேற என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம். அதற்காக கட்டணமில்லா தொலைபேசி எண்ணான கண்ட்ரோல் ரூமும் நம்ம திறந்திருக்கிறோம். எடுப்போம் அடுத்த கூட்டம் நம்ம அதனால அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி துறையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பிடிஓஸு, முனிசிபல் கமிஷனர்ஸு, ப்ளஸ் நம்மளுடைய ஊரக வளர்ச்சித்துறை எல்லாரையுமே வர சொல்லியிருக்கோம். டவுன் பஞ்சாயத்து அவங்களுக்கான அறிவுரை கூட்டம் அடுத்து நடத்தப்படும். வந்து ஒரு சிறப்பு நிறை கண்காணிப்புக்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் நம்ம என்ன மாதிரி இருக்குங்கிறத ஒரு டிஎஸ்பிட்டையும் அங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர், ஒரு டெப்டி கலெக்டர் கேடர் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களுடைய கண்காணிப்பில் ஒரு அறுபத்தெட்டு பூத்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை இன்னுமே நம்ம வந்து ரிஃபைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையமானது நமக்கான அட்டவணையை வந்து வெளியிட்டுள்ளது. இதன்படி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தேர்தல் நடைபெறும் நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான முன்னேற்பாடு பணிகளுக்காக namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து அரசுத்துறை அதிகாரிகளுக்குமான ஒருங்கிணைப்பு குழு மற்றும் அவர்களுக்கான அறிவுரைகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் என்னோடு நம்முடைய மா கா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், பிஏ எலெக்ஷன், மாவட்ட வருவாய் அலுவலர், பிஏ ஜெனரல் போன்ற அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதி, namakkal நாடாளுமன்ற தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. நம்மளுடைய மாவட்டத்தில் நம்ம வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டதை பொறுத்து நமக்கு பதினாலு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்காளர்கள் இருப்பதாக நம்ம வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்கிறோம். மார்ச் இருபதாம் தேதி முதல் நம்ம வந்து விண்ணப்பங்கள் எல்லாமே வாக்குக்கான படிவங்கள் எல்லாம் பெறுவதற்கான வேட்பாளர் படிவங்கள் பெறுவதற்கான நாளாக குறிக்கப்பட்டுள்ளது. எண்ணிக்கையானது ஜூன் மாதம் நாலாம் தேதியானது நடைபெறும். அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு வந்து பறக்கும் படை, நிலையான கண்காணிப்பு குழுக்கள், வீடியோ கண்காணிப்பு குழுக்கள், மொத்தம் பதினெட்டு குழுக்கள், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்று. அந்த நிலை அலுவலர்களுக்கான ஒரு அறிவுரைகள் எல்லாமே வழங்கப்பட்டு அவங்க டெய்லி சுழற்சி முறையில் மூன்று ஷிஃப்ட்டுகளாக பணி இருப்பாங்க. இப்போ மதியம் உள்ளவங்க இரண்டு மணியிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கணும். இப்போ நமக்கு நாலு மணிலேருந்து நம்ம மாதிரி நட தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததுனால இப்போ அவங்களெல்லாம் நம்ம பணியில் அவங்கவுங்க இடத்திற்கு போவதற்காகவும் என்னென்ன மாதிரி பணிகள் செய்ய வேண்டும், தினசரி அறிக்கை என்னெல்லாம் அளிக்கணுங்கிறதுக்கான ஒரு முன்னேற்பாடு கூட்டமும் நடைபெற்றது. இது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்காக நம்ம கண்ட்ரோல் ரூம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்கள் எந்த நேரமும் நம்ம வந்து புகார் தெரிவிக்கலாம், இல்லை வேற என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம். அதற்காக கட்டணமில்லா தொலைபேசி எண்ணான கண்ட்ரோல் ரூமும் நம்ம திறந்திருக்கிறோம். அந்த கட்டணமில்லா தொலைபேசி எண் வந்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு ஒன்று. இந்த கட்டணமில்லா தொலைபேசியில் பொதுமக்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் எப்போ வேணால் அவங்களுக்கு தேவையான எந்த விதமான பிரச்சனைகளையும் இங்கே சொல்லலாம். namakkal மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் மிக மிக அமைதியான முறையில் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஃப்ரீ அண்ட் ஃபேர் பால்ஸ் நடப்பதற்கு அனைத்து அரசு துறை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு சிறப்பான முறையில் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு நம்ம இந்த முதல் கட்ட நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறோம்.
மேடம், அது வந்து எலெக்ஷன் தொடர்பான புகாரா இல்லை அனைத்து புகார்களும் இருக்கு?
எலெக்ஷன் தொடர்பான புகாரையும் சொல்லலாம், மற்ற ஏனைய புகார்களும் நம்ம சொல்லிக்கலாம். ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு ஒன்று.
இப்போ தேர்தல்
மேடம், இந்த பணம் எடுத்துகிட்டு போகும்போது பிடிப்பீங்களா மேடம்? எவ்வளோ பணம் கொண்டு போகலாம் மேடம்?
ஆமாம், அதெல்லாம் தினசரி அறிக்கை வந்து நமக்கு வர வர நம்ம சொல்லிகிட்டே இருப்போம்.
லிமிட் ஏதாவது இருக்குங்களா?
நம்ம
இன்றைக்கி என்ன மேடம் லிமிட்டு?
இப்போ வரைக்கும் நம்ம வந்து இப்போ போன இதில் சொன்ன மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கான லிமிட் தான் வச்சுருக்கிறோம். ஃபிஃப்டி தௌசண்ட் தானே? ஐம்பதாயிரம் இப்போதைக்கு உள்ளதில் வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் தான். இன்னும் நமக்கு வர வர டே பை டே வர சர்க்குலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம டெய்லி பத்திரிகை செய்திகளும் நம்ம வெளியிட்டுட்டு உங்கள் எல்லாருக்குமே என்ன நடக்குதுங்கிறத நம்மளுடைய மாநில தேர்தல் மையத்திலேருந்து நம்ம சிஇஓ சார் என்ன அனுப்புகிறாங்களோ அதை உங்களுக்கு உடனுக்குடன் நாங்கள் வந்து தெரிவிச்சுட்டே இருப்போம்.
இப்போ தேர்தல் நடத்தை விதி அமலுக்கு வந்துச்சு. நீங்கள் இப்போ இந்த பொது இடங்களில் இருக்கக்கூடிய
ஆமாம், இப்போ அதுக்கு தான் அடுத்த கூட்டம் வந்து நடத்த போகிறோம். எல்லா மாவட்டத்துறை அதிகாரிகளும் முதல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்ம அரசு துறை அதிகாரிகளுடைய அலுவலகங்களில் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாரோட பேர், அந்த திட்டங்கள், அதை பற்றின விண்ண இதெல்லாம் பதாகைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணணும். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம பப்ளிக் செக்டார் ஆஃபீஸஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பொது விளம்பரங்கள் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம இருக்கக்கூடிய பிரிட்ஜு, வால் பெயிண்டிங் எல்லாத்தையுமே வந்து அவங்க பண்ணணும். அதுக்கு மேலேயும் அவங்க ரிமூவ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா நம்மளுடைய பறக்கும் படை மற்றும் நம்மளுடைய நிலையான குழுக்கள் மூலமாக அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை எடுப்போம். அடுத்த கூட்டம் நம்ம அதனால அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி துறையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பிடிஓஸு, முனிசிபல் கமிஷனர்ஸு, ப்ளஸ் நம்மளுடைய ஊரக வளர்ச்சித்துறை எல்லாரையுமே வர சொல்லியிருக்கோம். டவுன் பஞ்சாயத்து அவங்களுக்கான அறிவுரை கூட்டம் அடுத்து நடத்தப்போம்.
மொத்தம் எவ்வளோ பூத்து மேடம் இருக்குது? இதில் வந்து வல்னரபிள் பூத் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணியிருக்குமா?
மொத்தம் நம்ம மாவட்டத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது வாக்குச்சாவடிகள் நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வல்னரபிள் பூத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பதட்டமான வாக்குச்சாவடிகள் இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சிறப்பு நிறை கண்காணிப்புக்காக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் நம்ம என்ன மாதிரி இருக்குங்கிறத ஒரு டிஎஸ்பிட்டையும் அங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர், ஒரு டெப்டி கலெக்டர் கேடர் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களுடைய கண்காணிப்பில் ஒரு அறுபத்தெட்டு பூத்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை இன்னுமே நம்ம வந்து ரிஃபைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களும் அவங்க களப்பணியில் ஆற்றி அதில் ஏதாவது பழைய சம்பவங்கள் ஏதாவது இருக்குதா என்னங்கிறத நமக்கு இறுதி அறிக்கை கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் அறுபத்தி எட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது வாக்குச்சாவடிகள் மொத்தம்.
Thank you.